சார், அவர் அசோசியேட் சார், வாங்க சார்.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே கொஞ்சம் வந்துட சொல்லுங்க, அவ்வளோ வர சொல்லுங்க. சார் இருக்கீங்களா? சார் திரும்பி இப்படி வாங்க.
மேடம் இங்கே பாருங்கள். மேடம் இங்கே பாருங்கள், இப்படியா திரும்பி பாருங்கள் மேடம். மேடம் பாருங்கள். ஆ okay madam.
Sir ஏய் சார் வாங்க. ஏய் சார், அவர் கில் நகர் association sir. Prabhakar sir, Prabhakar sir, நீங்க பிரபாகர் சார் இல்லைங்களா? பிரபாகர் சார் கில் நகர் அசோசியேஷன் இல்லையா?
Leo Leo
Leo Prabhakar sir இருக்கீங்களா? Sir Leo Prabhakar sir
Sir வாங்க சார்.
கூப்பிடுப்பா, அந்த ஃபர்ஸ்ட் சீட்ல இருக்காரு சுரேஷ்.
சுரேஷ் சார் இப்படி வாங்க, நீங்க எல்லாம் உள்ள வாங்க. லியோ பிரபாகர் சார்
சார் இங்கே பாருங்கள் சார். சார் பாருங்கள். ஆ okay sir.
Granite பதிச்சிருக்கோம். அப்புறம் அந்த யோகா மேடை அமைத்து கொடுத்துருக்கோம். மக்கள் எல்லாம் அங்கே பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. 8 பாத் பெபிள் வாக் அது போட்டு கொடுத்துருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, வெளிச்சமாக இருக்குது. இந்த லைட்டிங்ஸ்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கேன். மக்களுடைய கோரிக்கை ஏற்று லைட்டிங்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்லாம் பயன்படுத்தக்கூடிய வகையில் பார்க்கிங் வந்து வாக்கிங்லாம் போகிறாங்க. ஸோ அவங்களுக்காக, பொதுமக்களுக்காக, பூங்கால வருகின்ற ஒவ்வொரு மக்களுக்காக அங்கே நாங்கள் கழிப்பிடம் கட்டி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த சுவர் ஓவியம் வந்து அங்கே பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ப்ரோக்ராம் இந்த பூங்கால எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெபிள் வாக் பண்ணி கொடுத்துருக்கோம், யோகா மேடை பண்ணி கொடுத்துருக்கோம். அங்கே இருக்க அந்த ஃபவுண்டைன், இன்னொரு ஃபவுண்டைன், அது ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 20 வருட காலமாக பாழடைஞ்சு கிடந்த அந்த ஃபவுண்டைனை வந்து நாங்கள் மறுசீரமைப்பு பண்ணி கொடுத்துருக்கோம். கவுன்சிலர் ஃபண்டில் பசங்க விளையாடுறதுக்காக எதுவுமே இல்லாமல் இருந்தது இந்த பூங்கால, இந்த பார்க்கில் எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஸோ சிறுவர்கள் வந்து விளையாடுறதுக்காக நாங்கள் வந்து 10 லட்சம் ரூபாய் வந்து கவுன்சிலர் ஃபண்டில் இருந்து விளையாட்டு உபகரணங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பிப்ரவரியில் வந்து மன்ற மீட்டிங்கில் கேட்டிருந்தோம், எங்கள் பார்க் வந்து க்ரீனரியாகவே இல்லை, நாங்கள் பார்க்கும் போது எங்களுக்கு வந்து எல்லா இடமே பச்சை பசேல்னு காட்சி அளிக்கணும். ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு க்ரீனரி பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்கள் ஃபண்ட் அலாட் பண்ணணும், நிதி ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கோரிக்கையை ஏற்று இப்போ எல்லாமே எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து செடிகள் வச்சுருக்கோம், மூலிகை செடியெலாம் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 810 செடிகள் வந்து இந்த கில்நகர் பார்க்கில் நாங்கள் வச்சுருக்கோம். மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த க்ரீனரின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிதி வந்து 32 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டியோட சேர்த்து 32 லட்சம் ரூபாய். அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் கட்டின அந்த கழிப்பறை வந்து ஒரு 18 லட்சம் ரூபாய். இந்த வாட்ச்மேன் ரூம் வந்து 5 லட்சம் ரூபாய். இந்த ஃபவுண்டைன் வந்து கவுன்சிலர் ஃபண்டில் 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கோம். நமக்கு நம்ம திட்டத்தில் இந்த பின்னாடி இருக்க ஃபவுண்டைன் வந்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்களோட ஏஎம்ஜி சார் வந்து அவங்க வந்து 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. மேற்கொண்டு அவங்க 50% அவங்க போட்டு கார்பரேஷன் போட்டு எங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருந்தாங்க. யோகா மேடை வந்து இந்த 32 லட்சம் ரூபாயில சேர்ந்தது. இந்த யோகா மேடை, இந்த கிரீனரி, இது எல்லாமே
இந்த மக்கள் எதிர்பார்ப்பில் எப்படி மேடம் இருக்கு?
மக்கள் வந்து ரொம்ப அமோகமாக தான் வரவேற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காடு மாதிரி இருந்தது, இப்போதான் பார்க்கா இருக்கு. இந்த ஃபவுண்டெயின்லாம் பார்த்து சின்ன பசங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. மக்கள் வந்து நான் இந்த பார்க்ல வந்து 99% வந்து பணிகள் முடிவடைஞ்சிருச்சு. இன்னும் 1% பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஹார்ட் ஒர்க்லாம் இருக்கீங்களா, அங்கே வந்து ஃபோக்கஸ் லைட் மட்டும் வைக்கணுன்றது என்னோட விருப்பம், மக்களோட விருப்பமும் கூட.
இந்த பார்க்கினுடைய இதெல்லாம் நான் சில விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு எவ்வளோ நிதி இது வரைக்கும் எவ்வளோ ஆச்சு, மக்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு பூர்த்தி ஆயிடுச்சு, இன்னும் என்ன திட்டத்தை நீங்கள் செயல்படுத்திட்டா?
நீங்க பப்ளிக்ல அப்படியே கொஞ்சம் கேட்டுங்க. இந்த மாதிரி இப்போ இது பண்ணுங்க.
அதுக்கு மைக் போட்டு தனியாக எடுத்துக்கலாண்ணே. இது வேண்டாம், நான் தனியாக போட்டு எடுத்துக்கிறேன்.
ஆனால் நீங்கள் மைக் போட்டு
ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட்
எப்படியா வீடு?
வீடியோ எடுங்க.
யாருக்கு திறமை இருக்கு? வேகமாக ஓடுங்க பார்ப்போம். யாருக்கு திறமை இருந்தால் வேகமாக ஓடலாம். திறமை இருந்தால் வேகமாக ஓடலாம். காலைல ஒரு ரெண்டு தடவை ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்க சார், அதில் கால் வீங்க.
அதை ஒரு ஆரோ மார்க் போட்டுருப்பா.
சரி மேடம். ஏனப்பா வேகமாக நடக்கிறாங்களே? வயசுக்கு மேடம் வேகமாக நடக்கிறாங்களா?
எதுவும் நடக்கலாம் சார்.
கால் வலி.